இப்போ நாங்கள் அடுத்த கேஸ் குக்கர் எடுத்து நோக்குவோமாண்டா, இது ரொம்ப நல்ல வெயிட்டாக இருக்குது. அதை விட இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதாவது என்னன்னு சொல்கிறது, பல கோடி பல மில்லியன் காசுகளை விட்டு பெரிய ஒரு அரண்மனை, உங்களோட கனவில்லம், பெரிய தாஜ்மஹால் அப்படி எதுவும் கட்டியிருந்தீங்கன்னா அப்படியானதுக்கெல்லாம் இப்படியான மின்குமிழ் ஐட்டத்தை நீங்கள் பொருத்தலாம். பதினஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. அவ்வளோண்ணா ஒன் இயர் வாரண்டி வாரண்டியோட. இப்போ அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ரெண்டு அடுப்பு கொண்டது. உங்கள் மேலே பார்த்தது மூன்று அடுப்பு, ரெண்டு அடுப்பு கொண்டது. இந்த மின் எனக்கு பார்க்க இந்த பார்த்த மின்குமிழுக்கு இந்த மின்குமிழ் தான் நல்ல ஒரு தொப் விலையாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு என்னன்னு சொல்கிறது, வைர முத்துன்னு சொல்லலாம். அப்படியே தூரத்துல இருந்து பார்த்தா ரத்தினக்கல் பதிச்ச டிசைன்ல இருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க. ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys சேனல். இந்த சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சோடாம்பு கடையில தான் நிற்கிறோம். இங்கே சோலாம்பு மாத்திரம் இல்லாமல் ஃபேன் ஐட்டம் இருக்குது, விதம் விதமான ஃபேன் ஐட்டம். பட் இங்கால பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே கேஸ் குக்கர் இருக்குது, விதம் விதமான கேஸ் குக்கர் எல்லாம் இருக்குது. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் இருக்குது, மற்றது கோயிலர் இருக்குது, ஏராளமான விதம் விதமான கோயிலர் இருக்குது. மற்றது அங்கால பார்த்தீங்கன்னா கிரைண்டர் இருக்குது, ரைஸ் குக்கர் இருக்குது. ரெண்டு ஏகப்பட்ட இலத்திரனியல் பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் இருக்குது. இந்த கடை முதல் மெயினாக எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல வேணும், திருநெல்வேலி சந்தி. திருநெல்வேலியால அப்படியே யாழ்ப்பாணம் நீங்கள் சென்று கொண்டிருந்தீங்கன்னா இந்த கடையின் பேர் பார்த்தீங்கன்னா கட்டளி என்ற ஒரு கடை தான். இங்கே பார்த்தீங்கன்னா விதம் விதமான விதம் விதமான மின்குமிழ்கள், மற்றது பார்த்தீங்கன்னா சோலாம்புகள், ஃபேன் ஐட்டம். உள்ளுக்கு போய் நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து கடையை பாருங்க, உண்மையில மேலே தொங்கி இருக்கிற எல்லாமே விதம் விதமான வித்தியாசமான லைட்டுகள், மற்றது இலத்திரனியல் பொருட்கள். உண்மையில சொல்ல போனால் உங்களோட வீட்டுக்கு உண்மையில இதெல்லாம் முக்கியத்துவப்பட்டது. இது சம்பந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். கடையை சும்மா சுற்றி பாருங்க. மேலே மேலே இருக்கிறதெல்லாம் விதம் விதமான மின்குமிழ். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தாஜ்மஹாலில் இருக்கிற மாதிரியான மின்குமிழ். இங்கே இதெல்லாம் பார்த்துக்கோங்க, நல்ல வித்தியாசமாக இருக்குது. இப்படி ஏராளமான மீன்கள் உள்ள வந்து பாட்டுங்க. இங்கே வாங்க. இதெல்லாம் ஆனால் இந்த லைட்டெல்லாம் போடல தானே? இல்லை லைட்டையும் உங்களுக்கு போட்டு விடுங்க. நான் படுவா அப்போ தான் நல்லா இருக்கும் பார்க்க. இல்லை லைட்டையும் போடுங்க, நான் சுத்த வர. இல்லை லைட்டையும் மேலே எடுத்து காட்டுங்க. இந்த பல்பெல்லாம் மேலே என்னென்னு சொல்கிறது, ஒரு வித்தியாசமாக லுக்கை கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்ப் ஐட்டம் மாதிரி இங்கே பெரிய ஒரு பல்ப் ஐட்டம் இங்கே. இதை பாருங்க, அப்படியே என்னென்னு சொல்கிறது, கையை வைக்க பயமாக இருக்கு. கரண்டு கொண்டு விட்டு பெரிய ஒரு என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா இது இப்படியான பல்ப் ஐட்டங்களுக்கு இருபது சதவீதம் ஆஃபர் இருக்கும். இல்லைன்னா இப்படியான பல்ப் ஐட்டத்துக்கு இருபது சதவீதம் ஆஃபர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மின்குமிழ் ஐட்டத்துல வந்து தொடங்குவோம். ஏன்டா இங்கே ஏகப்பட்ட கேஷ் குக்கர் ஐட்டம் இருக்குது. இதெல்லாத்தையும் பார்க்கத்தான் போகிறோம். இப்போ நாங்கள் மின்குளம் மின்குமிழ் ஐட்டத்தை பார்ப்போம். ஏன் பார்க்குறோம்டா இது இது பார்த்தீங்கன்னா உங்களோட வீடுகளை உண்மையில வித்தியாசமாக அலங்கரிக்கும். இந்த மின் மின்குமிழை பார்த்துக்கொள்ளுங்க, வித்தியாசம் லுக்கை கொடுக்குது. இப்படி ஏராளமான மின்குமிழ் ஐட்டம் இருக்குது. இங்கே நட்சத்திரத்தில் இருக்குது. இப்படி ஏராளமான மின்குமிழ் ஐட்டம் இருக்குது. ஒரு ஃபேன் ஐட்டம் இருக்குது. ஃபேன் ஐட்டத்துக்கும் பாருங்க பத்து சதவீத ஆஃபர் கொடுக்குறாங்க. ஃபேன் ஐட்டத்துக்கும் ஃபேன் ஐட்டம் இருக்குது. மற்றது இங்கே மின்குமிழ் ஐட்டம் சொன்ன போல பாருங்க, எல்லாத்துக்கும் இருபது சதவீத ஆஃபர் கொடுக்குறாங்க. எல்லா மின்குமிழ் ஐட்டத்துக்கும் எல்லா மின்குமிழ் ஐட்டத்துக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்படியான பல்பை வந்து பாருங்க, நல்லா இருக்குது. இல்லை இந்த ஆஃபர்னா அப்போ நான் முடியும். இதெல்லாம் வருடம் முழுவதும் ஆஃபரா, வருடம் முழுவதுமே ஆஃபரா. எல்லா பல்புக்கும் எல்லா மின்குமிழுக்கும் இருபது சதவீத ஆஃபர் மறக்க வேண்டாம். இது உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாகவே வாங்கி கொள்ளலாம். இப்போ மின்குமிழ என்ன ஏகப்பட்ட மின்குமிழ் இருக்குது, அதை நாங்கள் பார்க்க தான் போகிறோம். அதுக்கு முதல் இப்படியான கேஸ் குக்கர் ஐட்டத்தை பார்ப்போம். கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம் பாருங்க. கேஸ் குக்கர் விதம் விதமான கேஸ் குக்கர் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சதவீதத்தில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் மேலாக எடுத்து பார்த்தோம்னா பாருங்க, ரெண்டு அடுப்பு இருக்குது. ரெண்டு அடுப்பு, இதுவும் அடுப்பு தானோ, மூன்று அடுப்பு இருக்குது. இதுவும் அடுப்பு தானே, அடுப்பு மாதிரி தெரியலை. இதில் நான் நினைக்கிறேன் சின்ன சின்ன சட்டிக்கா பால் காய்ச்சுறது, இதுக்கு பால் காய்ச்சுறது, இதுக்கு சோறு கறி என்று மூன்று அடுப்பு செட் இருக்குது. இதுக்கு பதினஞ்சு சதவீத டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. பதினஞ்சு சதவீத டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. இல்லைன்னா ஒன் இயர் வாரண்டி வாரண்டியோட. இப்போ அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ரெண்டு அடுப்பு கொண்டது. உங்கள் மேலே பார்த்தது மூன்று அடுப்பு, ரெண்டு அடுப்பு கொண்டது. இதுக்கு பத்து சதவீத டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கும் வாரண்டி தானே? இதுக்கு வாரண்டி இல்லை. இதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது இதுக்கும் ரெண்டு அடுப்பு கொண்டது. பதினஞ்சு சதவீத ஆஃபர் கொடுக்குறாங்க ஒன் இயர் வாரண்டியோட. இந்த கீழே அடுப்பு பார்த்தீங்கன்னா பத்து சதவீத ஆஃபரில் கொடுக்குறாங்க. நான் நினைக்கிறேன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு கொம்பனி சம்மந்தப்பட்டதும் இல்லைன்னா எல்லாம் ஒவ்வொரு ஒரு கொம்பனி. பட் எங்களுக்கு எதுவும் தேவையான ரெண்டுக்கு ரெண்டு மூணு கேஷ் குக்கர் தேவையாண்டா நாங்கள் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதெல்லாம் அதுக்கேற்ற அனைத்து வகையான வசதிகளும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மின்குமிழ் ஐட்டம் இருக்குது. இப்படியான மின்குமிழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது என்னன்னு சொல்கிறது, பல கோடி பல மில்லியன் காசுகளை விட்டு பெரிய ஒரு அரண்மனை, உங்களுடைய கனவில்லம், பெரிய தாஜ்மஹால் அப்படி எதுவும் காட்டியிருந்தீங்கன்னா அப்படியானதுக்கெல்லாம் இப்படியான மின்குமிழ் ஐட்டத்தை நீங்கள் பொருத்தலாம். உண்மையில வித்தியாசமாக இருக்குது மின்குமிழ் ஐட்டம். நான் இதுவரை கண்டதே இல்லை. இப்படியான மின்குமிழ் ஐட்டத்தை பாருங்க. மற்றது இங்கே ஏகப்பட்ட இதுலெல்லாம் ஒரு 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 ப்ளூ லைட், இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று லைட் இருக்குது. இதில் ரெண்டு இப்படியான வித்தியாசமான விதம் விதமான லைட் இருக்குது. அப்படி இங்கே படியாக காட்டுவோம். இது இந்த இந்த லைட் தான் பார்த்துக்கணும், ஒரு வித்தியாசமான லுக்கை கொடுக்குது. இதெல்லாம் உங்களோட வீட்டு சுவர்களுக்கு நீங்கள் விதம் வித்தியாசமாக பூட்டி கொள்ளலாம். மற்றது இங்கே இந்த லைட்டு இதெல்லாம் இங்கே என்ன சொல்கிறாங்க வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் இங்கே என்னன்னு சொல்கிறது நல்லா இருக்குது. இது இந்த லைட்டை நீங்கள் மற்ற மின் டியூப் லைட்டை நிப்பாட்டி போட்டு இந்த லைட்டை மட்டும் இப்படி போட்டிங்கன்னா நல்ல பிம்பம் காட்டும். இங்கே சும்மா பாருங்கள், நல்ல வித்தியாசமாக லைட்டை கொடுக்குறது லுக்கை. அப்படி ஒரு என்ன சொல்கிறது நல்ல வித்தியாசமாக இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே என்ன ஏராளமான மின்குளம் ஐட்டம் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா பல்ப் ஐட்டங்களும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பல்ப் ஐட்டம் இருக்குது. மற்றது ஏ ஏராளமான சோலாம்புகள், மற்றது பார்த்தீங்கன்னா இலத்திரனியல் பொருட்கள், ஏராளமான அனைத்து வகையான பொருட்கள் இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சந்தையில் நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து யாழ்ப்பாணம் சென்று கொண்டு வந்தீங்கன்னா திருநெல்வேலி சந்தை சிக்னல் உனக்கு பக்கத்து தான் கெட்டலி என்ற ஒரு சொப் தான். நீங்கள் நீங்கள் ஏழு நாள் ஆனால் ஏழு நாளும் கடை திறக்குமாண்ணா? ஏழு நாளும் கடை திறக்கும். நீங்கள் எப்போ வந்து வாங்கிக் கொள்ளலாம். இந்த பகுதியில் முழுக்க பார்த்தீங்கன்னா மின் சோலாம்போட பார்த்தீங்கன்னா இப்படியான விதம் விதமான மின்குளம் ஐட்டம் இருக்குது. இப்படியான ஆனால் இதுகள் தனி க தனி கலர் ஆனா அது கலர் எல்லா கலரும் சேர்ந்து வரும். தனி கலர் எல்லா கலரும் எல்லா கலரும் சேர்ந்து இருக்கும். அதான் இங்கே இருக்கணும். இதெல்லாம் எல்லா கலரும் சேர்ந்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே சேர்ந்து வரும். இதில் பார்த்தீங்கன்னா தனி ஒரு கலர் தான். ரோஸ்ண்டா ரோஸ், ஜெல்லோண்டா ஜெல்லோ, இப்படி ஏராளமான மின்குளம் ஐட்டம் இருக்குது. இப்போ இங்காலையும் பார்த்தீங்கன்னா அப்போது பார்த்த மாதிரி சுவருக்கு போட்டக்கூடிய விதம் விதமான மின்குமிழ் ஐட்டம். மற்றது பார்த்தீங்கன்னா மின்குமிழ் ஐட்டத்தை விட டோஜ் லைட் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள், பல்ப் ஐட்டம் இருக்குது. இங்கே குட்டி டோஜ் லைட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே குட்டி டோஜ் லைட் ஐட்டம் இருக்குது. இப்படி ஏராளமான பார்த்தீங்கன்னா இருக்குது. மற்றது இங்கே பெருசு இருக்குது, குட்டி டோஜ் லைட் மாதிரி இருக்குது, குழம்பு கடிக்கிறது, இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. டோர்ச் லைட் ஐட்டம் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா வயர் ஐட்டம் இருக்குது. நீங்கள் உங்களோட வீடுகளுக்கு ஏதும் வயரிங் வேலை செய்ய போறீங்கன்னா இப்படியான வயரிங்கள் நீங்கள் எடுத்து செய்யலாம். மற்றது அதுக்குரிய பல்புகளையும் நீங்கள் இப்படியான பல்புகளை பெற்றுக்கொள்ளலாம். வயர் எடுத்து, பல்ப் எடுத்து, சூச் எடுத்து, எல்லாத்தையும் எடுத்து உங்களோட வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களை இங்கேயே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு அனைத்து வகையான வசதியும் இங்கே செய்து தருவீங்கன்னா எல்லாம் விலையெல்லாம் குறைச்சி தான். இந்த வீடியோ பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல வடிவாக குறைச்சி தருவாங்க எல்லா ச- எல்லா பொருட்களுக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் ஷூ வைத்து கொள்ளலாம். மற்றது பார்த்தீங்கன்னா பாட்டா பாட்டா ஐட்டம், அடுத்து கிட்டோல் வைக்கலாம். மற்றது ஒரு நீங்கள் தனிப்பட்ட நபரண்டா இது உங்களுக்கு அண்ணா அக்கா அண்ணா தங்கச்சி அண்டா இதுக்கு அண்ணா தங்கச்சி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஃபேமிலி ஏண்டா இருக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் நீங்கள் இந்த ஷூ ஐட்டம் இதுக்கு வைக்கலாம். புத்தகம் போய் வைக்கலாம் தான், நான் வைக்கல. அது புத்தகம் போய் வச்சா பேரத்துக்கு இது கிழிஞ்சிடும். இது ஷூ ஐட்டம் மட்டும்தான் வைக்கலாம். மற்றது பார்த்தீங்கன்னா இது இன்னும் நல்ல ஒரு இது என்னோட நாயல் வீட்டில் வளர்க்குறீங்கன்னா நாயலுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷூ ஐட்டத்தை வச்சு போட்டு இதெல்லாம் அப்படியே சாத்தி விடலாம். அப்போ உங்களோட ஷூ ஐட்டங்கள்லாம் பாதுகாக்கப்படும். ஸ்கூல் ஷூ மற்றது பார்த்தீங்கன்னா கிளாஸுகளுக்கு போகிற ஷூ விளாண்டா மேலே ரொம்ப நல்ல பாதுகாப்பாக இருக்கும். அதற்கு அனைத்து வகையான வசதியும் இருக்குது. மற்றது ஏற்கனவே சொன்ன போல் மின்குமிழ் ஐட்டங்கள். இந்த மின்குமிழுக்கு தான் உண்மையிலே எனக்கு இந்த கடையிலே ஒரு நல்ல பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏராளமான விதம் விதமான மின்குமிழ் ஐட்டம் இருக்குது. இப்படியான மின்குமிழ் ஐட்டத்தை பார்த்துக்கொள்ளுங்க. இப்படியான மின்குமிழ் ஐட்டம் நல்ல ஒரு விலையில இருக்கும். என்ன இதுக்கெல்லாம் இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இப்படியான இது மின்குமிழுக்கெல்லாம் இருபது சதவீத டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. பெரிய ஒரு தாஜ்மஹால் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய மின்குமிழ். இதை உங்களோட வீட்டில் நீங்கள் பொருத்துனீங்கன்னா உங்களோட வீடும் தாஜ்மஹாலாக மாறும். அது போல் பார்த்தீங்கன்னா இந்த ஏ- ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இந்த மின் எனக்கு பார்க்க இந்த பார்த்த மின்குமிழுக்கு இந்த மின்குமிழ் தான் நல்ல ஒரு தொப் விலையாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு என்னன்னு சொல்கிறது, வைர முத்துன்னு சொல்லலாம். அப்படியே தூரத்துல நின்று பார்த்தா ரத்தினக்கல் பதிச்ச டிசைன்ல இருக்கு. பார்த்துக்கொள்ளுங்க, கிட்ட கொண்டு காட்டுங்க. ரத்தினக்கல் பதிச்ச ஒரு டிசைன்ல இருக்கு. அந்த அளவுக்கு வேறு லெவல்ல இருக்குது. ஒவ்வொன்றும் உண்மையில நல்லா இருக்குது. லட்சக்கணக்கில் வரும் நினைக்கிறேன் இப்படியான மின்குமிழ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இங்கே அடுத்தது இங்கே ஸ்டாண்ட் இருக்கு. இது நான் நினைக்கிறேன் உடுப்புகள் காய வைக்கிற ஐட்டம். இங்கே உடுப்புகள் காய வைக்கிறது, உடுப்புகள் காய வைக்கிற ஐட்டம் தான்.
உடுப்புகள் காய வைக்கிறது. அது மாத்திரம் பார்த்து இப்போ இதெல்லாம் இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா உடுப்புகள் காய வைக்கிறது. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் சொன்ன போல புத்தகம் கோப்பி இது வெளில வச்சு கொள்ளலாம். புத்தகம் கோப்பி இது வெளில வச்சு கொள்ளலாம். இது எந்த அளவு வெயிட்டும் தாங்கும்னு நினைக்கிறேன். புத்தகங்கள் வைக்கலாம், உடுப்புகள் காய வைக்கலாம். முன்னுக்கு சொன்னால் பார்த்தீங்கன்னா ஷூ ஐட்டம் வைக்கலாம். இப்படி மற்றது பார்த்தீங்கன்னா இனி நீங்கள் பார்க்க போகிறது கிரைண்டர் ஐட்டம். உங்களுக்கு நான் வீடியோ ரொம்ப காட்டியிருப்பேன். இப்போ அதான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் கடையெல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். இது இறுதிக்கட்ட படப்பிடிப்பு. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கிரைண்டர், மற்றது பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ், மற்றது பார்த்தீங்கன்னா இந்த மற்றது பார்த்தீங்கன்னா கேஸ் குக்கர், மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே கிரைண்டர், இப்படி ஏராளமான இலத்திரனியல் பொருள் இருக்குது. இதோடு நாங்கள் இந்த ஷூட்டிங்கை முடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம் என்னம்மா ஆஃபர் கொடுக்குறாங்களேன்ட்டு. இப்போ நார்மலாக இதுக்கு என்ன இருக்குதுன்னா இது பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. நாங்கள் பார்க்க போகிறோம் இதுக்கெல்லாம் எப்படி எப்படி டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்கன்ட்டு. இங்கே பாருங்க, இதுக்கு பத்து சதவீத டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க இந்த அடுப்புக்கு. அப்படியா பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையில இப்படித்தான் கூட என்னென்னு சொல்கிறது, வீடோட ஃபங்க்ஷன், மற்றது பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் எதுவும் விழா, மற்றது திருமண விழாண்டா இந்த அடுப்பு சுகம். மற்ற அடுப்புன்னா பார்த்தீங்கன்னா அது மற்ற அடுப்புகள் ரெண்டு அடுப்பு வாடுறது கூட வீடுகள் தான் பயன்படுத்தினோம். இப்படி அடுப்பு உண்மையில சுகம். பத்து சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. உண்மையில குறைஞ்ச ப்ரைஸ். இப்போ நாங்கள் அடுத்த கேஷ் குக்கர் எடுத்து நோக்குவோமாண்டா இது ரொம்ப நல்ல வெயிட்டாக இருக்குது. அதை விட இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இதுக்கு எத்தனை சதவீதமாண்டா பதினஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இங்கே பார்த்துக்கொள்ளுங்க. ஏண்டா அப்படித்தான் கொடுக்க வேணும். அதுக்கு பத்தண்டா இதுக்கு பதினஞ்சு. ஏனண்டா பதினஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பொருள் நல்ல தரத்தில் இருக்குது, நல்ல பிராண்டடாக இருக்குது. ஏன்னா உண்மையில பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்குது. நீண்ட காலம் பாவிக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுவும் மொட்டை அடுப்பு தான். எல்லாம் ஒவ்வொரு கம்பெனி பார்த்தீங்க இதுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு, இது கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் குறைவு அதை விட. நான் நினைக்கிறேன் இந்த கேஷ் குக்கருக்கு இவ்வளோத்துக்குள்ள இதுதான் இந்த பெஸ்ட் பிராண்டட் நினைக்கிறேன். குறைஞ்ச விலையில. இது எத்தனை சதவீதம் என்றால் பதினஞ்சு சதவீத உரண்டி கொடுக்குறாங்க. ஒன் இயர் உரண்டி பதினஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க ஒன் இயர் உரண்டியோட. உண்மையில நீங்கள் அதுக்குள்ள எந்த பழ என்ன பழது வந்தாலும் நீங்கள் வந்து மாற்றி கொள்ளலாம். ஒரு வருஷத்துக்குள்ள என்ன இது அடுப்பு பழச்சுதோ என்ன பழச்சுனாலும் இங்கே வந்து அதுக்கு உரண்டி துண்டு தருவாங்க. அதை கொண்டு வந்து இங்கே பட்டிங்கட்டா அடுப்பை மாற்றி பற்றி கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரைண்டர் அயன் பாக்ஸ். மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே கிரைண்டர் ஐட்டம் இருக்குது. கிரைண்டர் ஐட்டம் மற்றது பா இதுக்கெல்லாம் பத்து சதவீத ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்படி எல்லா பொருளுக்கும் பத்து சதவீத ஆஃபர் கொடுக்குறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே இது கிரைண்டர், இது கோயிலர், இது கிரைண்டர். மரம் மாறி சொல்லி போட்டேன். இது கிரைண்டர், இது கோயிலர், இது அயன் பாக்ஸ், இது ரைஸ் குக்கர் ஐட்டம். இது ரைஸ் குக்கருங்க பார்த்தீங்கன்னா உண்மையில வித்தியாசமான ரைஸ் குக்கர் தான் இருக்குது. மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா ரைஸ் குக்கர், மற்றது இப்படியான எல்லா பொருளுமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லா தெரிஞ்ச பொருள் இருக்குது. சோலாம்பு ஐட்டம் இருக்குது, ஃபேன் ஐட்டம் இருக்குது. சுற்றி பார்த்தோடனே பார்த்தீங்கன்னா இது கடையில் ஒரு பெரிய ஒரு தாஜ்மஹால் மாதிரி இருந்தது. அப்போ அதுக்கேற்ற மின்குமிழெல்லாம் வித்தியாசமான மின்குமிழ் ஐட்டம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மின்குமிழையும் பலவிதமான மின்குமிழ் இருக்குது. லட்சக்கணக்கில் வேண்ட போறீங்களா, குறைந்த விலையில வேண்ட போறீங்களா மின்குமிழ், அதுக்கேற்ற அனைத்து வகையான வசதியும் இருக்குது. குறைஞ்ச விலையில மின்குமிழ் இருக்குது, லட்சத்தில் வேண்டுன்ற அதுக்கேற்ற மின்குமிழ் இருக்குது. ஏனென்றால் சில பேர் பெரிய கனவில்லங்கள் பதினஞ்சு ஒரு மில்லியன் கணக்கு அடுத்து பல லட்சங்களை கொடுத்து கூட கட்டி போட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டட்டு தான் மின்குமிழ் சோலாம்பு நான் கொழுவோம் மட்டும் ஆசைப்படுவீங்க. அதுக்கேற்ற அனைத்து வகையான வசதியும் இங்கே இருக்குது. இந்த கடை முதல் மெயினாக எந்த சொல்லணும், திருநெல்வேலி சந்தையிலேருந்து யாழ்ப்பாணம் சென்று கொண்டிருக்கிற பாதையில் பார்த்தீங்கன்னா கட்டளி என்ற ஒரு போட்டு இருக்குது. கட்டளி தான் இந்த கடையின் சொப்புன்னு பேர். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடையின் தொலைபேசியில் இருக்கிறத உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். இந்த கடை ஏழு நாளுமே திறந்திருக்கும். இதுவும் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.